Hi guys, welcome to Sabe vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, கருப்பட்டி டீ, கருப்பட்டி பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தண்ணியில் கருப்பட்டியை தட்டி கொதிக்க விட்டுருக்கேன். அதோட முழு மல்லி, முழு மிளகு, ஒரு துண்டு இஞ்சி தட்டி நல்லா கொதிக்க விட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிட வேண்டியதான். தெளியட்டும். தெளிஞ்ச பிறகு தான் குடிக்கணும். இஞ்சி இல்லைன்னா சுக்கு போடுங்க. சுக்கு தான் நல்லா இருக்கும். ஆனால் என்கிட்ட சுக்கு இல்லை, அதனால் நான் இஞ்சி போட்டிருக்கேன். கருப்பட்டி பாகு எடுத்து பணியாரத்துக்கு ஆற வச்சுருக்கேன். ரவை ஊற போட்டிருக்கேன். அதோட கோதுமை மாவு சேர்த்தாச்சு. ரவை, கோதுமை மாவு, தேங்காய் துருவி போட்டிருக்கேன். இதோட ஒரு வாழைப்பழத்தை மிக்சியில் அடித்து அதையும் சேர்த்துடலாம். இது உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் வச்சு சிம்பிளான முறையில் எப்படி செய்யலாங்கிறத நம்ம இப்போ பார்க்குறோம். இப்போ நல்லா கருப்பட்டி பாகம் ஆறிடுச்சு. அதை வடிகட்டியில் வடிகட்டுறோம். கண்டிப்பாக வடிகட்டி தான் எடுக்கணும். சூடோடையும் ஊற்றிடாதீங்க, மாவு கட்டி விழுந்துடும். வெல்லம், கருப்பட்டி, பனங்கற்கண்டு இதெல்லாம் வடிகட்டி தான் எடுக்கணும். ஏன்னா ஏகப்பட்ட குப்பை இருக்கும் அதில். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள் குப்பையை. பார்த்தீங்களா எவ்வளோ குப்பை இருக்குன்னு? அதனால் மறந்துடாதீங்க. இப்போ இதை ஒரு பிஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் நீங்களும் சிம்பிளான முறையில் வீட்டில் டக்குன்னு பசங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னா இப்படி செஞ்சு கொடுத்துர்லாம். பாருங்கள், ரொம்ப தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ கடாயில் எண்ணெய் காஞ்சிருச்சு. நெய், தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன ஆயில் என்னது இருக்கோ அதை வச்சு நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள் எப்படி ஹோல் விழுந்திருக்குன்னு. இப்படி ஹோல் விழுந்தாலே வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம கருப்பட்டி டீயும் ரெடி ஆயிருச்சு. நான் பக்கத்தில் வந்து அதையும் நல்லா இருத்து வச்சுருக்கேன். நம்ம ஒரு கப்பில் ஊற்றி நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு காட்டுறேன். ஃபுல்லாக எடுத்த அப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மறந்துடுறீங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்த வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷன் எனக்கு. பாருங்கள், நான் இப்போ பிச்சு காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். கருப்பட்டி டீ ரெடி ஆயிடுச்சு. கருப்பட்டி பணியாரமும் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.